Hello friends, welcome back to V M lifestyle. அது அப்படியே சொல்லி சொல்லி பழக்கமாயிட்டு. குட் ஈவினிங் அம்மே. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மண்டே, அது என்னது, இன்னைக்கு திங்கக்கிழமை முதல் நாள். இன்னைக்கு எப்படி போச்சு? இன்னைக்கு டே எப்படி போச்சு எல்லாத்துக்கும்? Happy happy evening. First like போட்டிருக்கீங்க. யார் லைன்ல வந்திருக்கீங்க? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வாங்க மோகன் அண்ணா, thank you லைவுக்கு வந்ததுக்கு thank you. எங்க இருக்கீங்க? அண்ணி எப்படி இருக்காங்க? காஃபி குடிச்சாச்சா? அண்ணா காஃபி குடிச்சிட்டிங்களா? ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நேற்று சண்டே எப்படி போச்சு எல்லாத்துக்கும்? காஃபிலாம் குடிச்சாச்சா? இன்னைக்கு மத்தியானம் என்ன சாப்பிட்டீங்க எல்லாரும்? அங்க மழையெல்லாம் இருக்கா? நீங்க இருக்க ஏரியா எப்படி இருக்கு? இங்க மழை பெய்யுது. மழை மீன்ஸ் ரொம்ப மழை இல்லை, சும்மா சின்ன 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 அவ்வளவுதான். இன்னைக்கு என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும் அனைவருக்கும் இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். உம் மோகன்னா காஃபி குடிச்சிட்டிங்களா? இப்ப நீங்க எந்த ஊர்ல இருக்கீங்க?
அப்புறம் சொல்லுங்க, நேற்று சண்டேலாம் எப்படி போச்சு? இன்னைக்கு என்ன லஞ்ச் எல்லார் வீட்லேயும்? எல்லாரும் காஃபி குடிச்சிட்டிங்களா? காஃபிக்கு ஸ்நாக்ஸ் என்னது? அப்புறம் சொல்லுங்க. நாலு பேர் லைன்ல சைலண்டா வாட்ச் பண்ணிட்டு இருக்கீங்க. ம். கமெண்ட்ஸே வரல. இல்லை, எனக்கு தான் காட்ட மாட்டேக்கா. நீங்க கமெண்ட்ஸ் பண்ணது எனக்கு காட்ட மாட்டேக்கா, என்னன்னு தெரியல. கமெண்ட்ஸ் வரல. அப்புறம் சொல்லுங்க, எல்லாரும் என்ன செஞ்சு என்ன செஞ்சிட்டு இருக்கீங்க? ஸ்கூல் போயிட்டு பிள்ளைங்களா வந்துட்டாங்களா? பிள்ளைங்களாம் என்ன செய்றாங்க? இன்னைய தினம் எப்படி போச்சு எல்லாத்துக்கும்? இன்னைக்கு பிறந்தநாள் கொண்டாடும், கல்யாண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் இனிய திருமண நாள் வாழ்த்துக்கள், இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள். ஜஸ்ட் சும்மா ஒரு லைவ் வந்தேன், வாங்க பேசலாம். ஏழு மணிக்கு வருதும் கரெக்டாக இருக்கும் நினைக்கிறேன். ஹலோ, யாராவது இருக்கீங்களா? ம். சொல்லுங்க, இன்னைக்கு நாள்லாம் எப்படி போச்சு? ஹலோ, என்ன எல்லாரும் என்ன செய்றீங்க?
சும்மா நான் ஒரு படம் வரைதேன், நல்லா இருக்கான்னு பாருங்க. வெயிட் பண்ணுங்க. நமக்கு தெரிஞ்சது ஏதாவது உனக்கு பண்ணும் நீ அப்படின்னு பண்ணிட்டு இருக்கிறேன். எல்லாரும் காஃபி குடிச்சாச்சா? எனக்கு மெசேஜே காட்ட மாட்டுக்கு. சைலண்ட் வாட்ச் வாட்ச்ல இருக்கீங்களா? அப்புறம் ரெண்டு பேர் லைன்ல இருக்காங்க. யாராவது ஏதாவது சொல்லுங்களே. நம்ம நேர நேரத்துக்கு எப்பவுமே ஒழுங்கா சாப்பிடலைன்னா நமக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் வரும். டெய்லி இதே சொல்லிட்டு இருக்கணும், போர் அடிக்கும். நீங்க ஏதாவது கொஸ்டின்ஸ் கேளுங்க, நான் சொல்றேன். யாராவது லைன்ல இருந்தீங்கன்னா பேசுங்க. நான் உங்களுக்கு சும்மா இருந்தா போர் அடிக்கா? அதான் சரி, உங்களுக்கு நேற்றைய மாதிரி கோலம் போட்டு கட்டட்டுமா? சிம்பிள் கோலம் எப்படி போடலாம்னு பார்க்கலாம், சரியா? ஒன் தெரியுதா? நான் போட்டிருக்குது one two three four five six, ஆறு புள்ளி. இந்த ரெண்டுக்கு நடுவில் ஒரு கேப்பில் ஒரு புள்ளி, ஆறு டு ஒன்று. தங்கச்சிம்மா வணக்கம் வணக்கம், மாலை வணக்கம். வாங்கண்ணே, காஃபி குடிச்சாச்சா?
இப்போ எங்கே இருக்கீங்க? நான் லைவ்ல உங்களுக்கு கோலம் போட்டு காட்டுறேன். இது வந்து ஆறு டு ஒன்று ஊடுபுள்ளி கோலம், சரியா? சரி, ஃபஸ்ட்டு இந்த டைமண்ட் தான். ஏன்னா ஒரு கையில் நான் செல்லு வச்சுட்டு இப்படி பண்ணுறேன்னா அது வந்து கொஞ்சம் இதாக இருக்குது, பட் வேறு ஒன்றும் இல்லை. ஸோ ஸ்ட்ரைட்டாக போட்டு இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று, இப்படி ஒன்று. ஓகேவா? இதே தான் இங்கேயும் தெரியுதா? So one two. So எப்படி இருக்கு இந்த கோலம்? இது ரொம்ப சிம்பிளான கோலம். ஆறு டு ஒன்று ஊடு புள்ளி கோலம். ஓகே, இது ஆறு டு ஒன்று ஊடு புள்ளி கோலம். இப்போ ஏழு டு ஒன்று ஊடு புள்ளி கோலம் பார்க்கலாம். ப்ளீஸ் லைனில் இருக்கவங்க சைலண்டாக இருக்காம ஏதாவது சொல்லுங்க, கதை கேட்கும். ஏழு டு ஒன்று, ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு. ஸோ நான் கோலம் போடலாம்னு நினச்சேன், பட்டு கோலம் போட மூடல. போ, கோலம் போடலை. நம்ம அந்த ஃப்ளவரே கட்டு. அண்ணா காஃபி குடிச்சாச்சா? இப்போ நீங்கள் எங்கே இருக்கீங்க? அண்ணி எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? ம், வேலை எப்படி போய்கிட்டு இருக்கு? இந்த டைம் எல்லாத்துக்கும் நான் லைவ் வருது ஓகேவா? இல்லைன்னா வேற டைமுக்கு நான் மாத்தவா? நீங்கள் எல்லாரும் எப்படி எந்த நேரம் ஃப்ரீயாக இருப்பீங்கன்னு சொல்லுங்க. அந்த ஷெட்யூல் மாதிரி நம்ம டைம் போட்டுக்கலாம். இல்லைன்னா நான் போயிட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு மேலே வரட்டுமா லைவுக்கு? இப்போ எல்லாரும் கொஞ்சம் பிஸியாக இருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஸோ எல்லாரும் அவங்கவுங்க பிள்ளைங்க ஸ்கூல் விட்டு வரும், காஃபி கொடுக்கணும், பிள்ளைங்களுக்கு ரெடி பண்ணணும். ஸோ இந்த மாதிரி டயத்தில் நான் லைவ் போட்டு எல்லாத்தையும் நான் டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கேன்னு எனக்கு தோணுது. ஸோ உங்களுக்கு என்ன டைம் கம்ஃபர்டபுளாக ஆகுமோ அந்த டயத்தை சொல்லுங்கள். அந்த டயத்துக்கு இனிமேல் லைவ் போடுவோம். ஓகேவா? ஓகே, ஒரு ஃபைவ் தேர்ட்டி வரைக்கும் பார்ப்போம். யாரையாவது வந்தீங்கன்னா அப்படியே லைவ் கண்டினியூ பண்ணுவோம். இல்லைன்னா லைவை க்ளோஸ் பண்ணிவிட்டு ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வரும். ஓகே தானே? நமக்கு பிடிச்ச விஷயம் நமக்கு செய்யும்போது வந்து ரொம்ப நல்லா இருக்கும். நமக்கு என்ன பிடிக்கும், நம்ம பிடிச்சது செய்யணும். யாரையும் எதையும் ஃபோர்ஸ் பண்ணக்கூடாது. ஸோ வந்து ஃபோர்ஸ் பண்ணாலே அவங்களுக்கு பிடிக்காது. நமக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு தெரிஞ்சு நம்ம அதை செய்யணும். அதாட்டு நமக்கு பிடிக்காத விஷயத்த படிப்பாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலுமே நமக்கு அதை பிடிச்சி ஏற்று பண்ணாதான் அது வந்து சக்ஸஸ் ஆகுங்கிறது. நம்ம ஃபோர்ஸ் பண்ணி வர்றது சக்ஸஸ் எதுவுமே சக்ஸஸ் ஆகாது. ஓகேவா? அதனால எதுவுமே நீங்கள் வந்து யாரையும் ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. அவங்க இஷ்டத்துக்கு அவங்க இது பண்ணட்டும். சரி, யாரும் லைன்ல இருக்க மாதிரி இல்லை. நான் லைவை க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு ஃபைவ் தேர்ட்டிக்கு மேலே வரட்டுமா? சிக்ஸ் தேர்ட்டிக்கு வரவா லைவ்? ஏன்னா எனக்கு எந்த கமெண்டும் காட்ட மாட்டேக்கு. இன்னைக்கு என்ன ஸ்பெஷல் எல்லார் வீட்லேயும்? என்ன சாப்பிட்டீங்க? உங்கள் வேலை எப்படி போச்சு இன்னைக்கு? இன்னைக்கு டே எப்படி இருந்தது? அதை பற்றி ஷேர் பண்ணுங்க.
நான் இன்னைக்கு என்னென்ன பண்ணேன்னா, காலையில் எழுந்திரிச்சிலேருந்து என் ஷெடியூல் ரொம்ப பிஸி. என்னென்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சேன். ஃபைவ் ஃபைவ் தேர்ட்டிக்கு எழுந்திரிச்சி பாப்பாவுக்கு லஞ்ச் பாக்ஸ் ரெடி பண்ணி, லஞ்ச் பாக்ஸ் என்ன ரொம்ப சிம்பிள் தான். இன்றைக்கி த தயிர் சாதமும் கோவாக்காய் பொரியலும் வச்சு கொடுத்துச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் நான் சமையல் பண்ணுறது, அடுத்தது சமையல் பண்ண சாம்பார், வாழைக்காய் புட்டு, அப்பளம், அது முடித்து துணி துவைச்சி, பாத்திரம் கழுவி, தோசை கரைச்சி, ஐயோ இன்னைக்கு ரொம்ப லேட் ஆகிட்டேன். நான் இன்னைக்கு எல்லா வேலையும் முடிக்க லேட்டு. ஸோ என்னென்ன வீடியோஸ் அவ்வளோவா போட முடியல. அதுக்கப்புறம் ஈவினிங் மேலே தான் போடணும்னு நினச்சேன். சரி லைவ் அட்டன் பண்ணிட்டு போடலாம்னு நினச்சேன். அது வரைக்கும் உங்ககிட்ட பேசிகிட்டு இருக்கலாமே அப்படின்னு தான் லைவுக்கு வந்தேன். உங்கள் டேயில் இன்னைக்கு என்ன நடந்துச்சு, இன்னி என்னோட ரொட்டீன் இவ்வளோ தான். காலையில் ஃபைவ் தேர்ட்டிக்கு எந்திரிச்சதுலேருந்தே நமக்கு வந்து ஒர்க் இருக்குது. நம்ம அந்த ஒர்க்கை எப்படி நம்ம வந்து எவ்வளோ சீக்கிரம் நம்ம முடிக்க முடியுமோ அவ்வளோ சீக்கிரம் நம்ம முடிக்க பிளான் பண்ணிக்கணும். ஃபஸ்ட்டே மொதல் நாள் நைட்டே நம்ம என்ன செய்யணும்னா, நாளைக்கு என்ன சமையல் இன்னைக்கு நைட்டே நம்ம பிளான் பண்ணிட்டோம்னா, காலையில் வந்து நம்ம குழந்தைங்க ஸ்கூலுக்கு போனோடனே ஃபஸ்ட்டு ஒரே சமையலாக இருந்ததுன்னா நம்ம காலையில எல்லா லஞ்சு எல்லாமே முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அது பண்ணலாம். இல்லை நாங்கள் ரெண்டாட்டி நாங்கள் பிள்ளைங்களுக்கு சாப்பாடு கொடுத்துட்டு நாங்கள் வந்து பண்ணுறோன்னா அந்த நேரம் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஃபஸ்ட்டு எழுந்தோடனே நீ ஒரு ஷெடியூல் மாதிரி நான் எனக்குள்ளே போட்ட ஷெடியூல் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஃபைவ் தேர்ட்டிக்கு வேக்கப் ஆகிறேன். ஃபஸ்ட்டு வாட்ஸ்அப்பில் எல்லாத்துக்குமே குட் மார்னிங் போட்டு விட்ருவேன். அதுக்கப்புறம் இன்னும் அதுக்கப்புறம் என்னோட டே தொடங்குவேன். இந்த டே தொடங்கும் போது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா? நீங்கள் எல்லாரும் இருந்தால் இதை பற்றி நான் சொல்லுறதுக்கு நல்லாயிருக்கும். என்னோட ஷெட்யூல் நான் எப்படி போட்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்லுறதுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் யாராவது கேட்க இன்ட்ரெஸ்டாக இருந்தால் அந்த ஷெட்யூலை பற்றி நான் உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் கேட்டுக்கலாம். இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து சொல்லுங்கள், இத்தனை இந்த மணிக்கு வாங்க அப்படின்னா நான் அந்த சிக்ஸ் தேர்ட்டிக்கு நான் லைவ் மறுபடியும் கண்டினியூ பண்ணுறேன். அந்த டயத்துக்கு நான் போடுறேன். ரெண்டு பேர் லைனில் இருக்கீங்க, மூணு பேர் காட்டுது, வராங்க போகிறாங்க, யாராவது கேளுங்க. லைஃப்பில் நம்ம எப்பவுமே டென்ஷன் ஆகக்கூடாது. நமக்கு நான் ஒரு சொல்லட்டுமா, நமக்கு டென்ஷன் ஆகுதா ஒரு பத்து நிமிஷம் நம்ம நம்ம டென்ஷனை குறைக்கணும். அதையும் மீறி டென்ஷன் ஆகுதா நம்ம வந்து ஒன்று நம்ம யார் நம்மளை கோவப்படுத்துனாங்களோ அவங்கள்ட்ட நம்ம ஸ்ட்ராகவே பேசணும். நமக்கு நே நமக்கு முன்னால் ஒன்று, நமக்கு பின்னால் பேசுறவங்ககிட்ட என்றைக்குமே நீங்கள் பேசாதீங்க. நம்ம நம்மளை பற்றி பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுட்டா ஸ்ட்ரைட்டாகவே அந்த கேள்வியை கேட்டு முடிச்சிருங்க. அதை விட்டுட்டு நமக்கு பின்னால் பேசுகிறவங்கள பற்றி கவலைப்படாதீங்க. ஒன்று. ரெண்டாவது விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோவம் வர நேரம் ஃபர்ஸ்ட் எல்லாரும் ஒன் டூ ஹண்ட்ரட் வரைக்கும் எண்ணுங்க, கோவம் குறையும். இல்லை ஃபிஃப்டி வரைக்கும் எண்ணுங்க, கோவம் குறையும் அப்படின்னா. அப்படிலாம் இல்லைங்க. நமக்கு கோவம் வருதா, ஒரு கிளாஸ் நம்ம நம்ம விசு சார் சொன்ன மாதிரி கிளாஸ் தண்ணி அடிச்சு வாயில வச்சு குடிச்சிட்டு கம்முன்னு இருந்துருங்க. அப்படியே அவங்க அதையும் மீறியும் ரொம்ப கோவம் வருதா கத்திட்டு விட்டுருங்க, அவ்வளவுதான், முடிஞ்சுது. அந்த ஸ்பாட்ல நம்ம நம்ம மனசுல இருக்கிறத கொட்டி தீர்த்துட்டாலே பாதி பிரச்சனை முடிஞ்சு. நம்ம மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருந்தோம்னா, நம்ம மனசுக்குள்ளேயே வச்சிட்டு இருக்கும்போது நமக்கு வந்து ரொம்ப டிப்ரெஷன் ஆகி ரொம்ப அதுக்கப்புறம் பெரிய சண்டையா வரும். அதெல்லாம் வேண்டாம். சிம்பிளா என்ன எதுனாலும் நம்ம ஸ்ட்ரைட்டா பேசிட்டாலே பிரச்சனையே இல்லை, அவ்வளவுதான். இதுதான் என்னோட பாலிசி. நீங்களாம் எப்படி இது பண்ணுவீங்க சொல்லுங்க. ஓகே, நான் லைவை க்ளோஸ் பண்றேன். ஒரு சிக்ஸ் தேர்ட்டிக்கு வாரேன். சிக்ஸ் தேர்ட்டிக்கு எல்லாரும் வரீங்க. சிக்ஸ் தேர்ட்டி தான் எல்லாரும் ஃப்ரீயாக இருக்கீங்க டைம்னு நினைக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் லைவை க்ளோஸ் பண்ணுற நேரம் வந்துட்டு யாரும் கமெண்ட் பண்ணல. ஸோ மோகனண்ணா ரொம்ப thanks. First like நீங்கள் தான் பண்ணியிருக்கீங்க, ரொம்ப thanks. நான் மறுபடியும் சிக்ஸ் தேர்ட்டிக்கு கரெக்டாக வரேன். சிக்ஸ் தேர்ட்டிக்கு அப்புறம் நான் உங்கள்கிட்ட கண்டினியூ பண்ணுறேன். ஏதாவது கொஸ்டின்ஸ் எது கேட்கனாலும் கேளுங்க, நான் அந்த நேரத்தில் கொஸ்டின்ஸ் பதில் சொல்கிறேன். ஓகேவா? Okay friends, bye. மறுபடியும் சிக்ஸ் தேர்ட்டி லைவ்ல பார்க்கலாம். பாய்.